அவர் ஒரு நாள் உங்களுக்கு யூஸ் இல்லாத ஒண்ண கண்டிப்பா ஆண்டவர் கொடுக்கவே மாட்டார். கர்த்தர் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒன்றை கொடுப்பாரே ஆனால் அது அழகா இருக்குதோ அழகா இல்லையோ, அது வசதி உள்ளதா இருக்குதோ வசதி இல்லதா இருக்குதோ, ஆரம்பத்தில் அதனுடைய ஆசீர்வாதத்தை நீ பார்க்காவிட்டாலும் முடிவில் அதனுடைய மகிமையை நீ காண்பாய். இங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் சொல்லலாம், பாஸ்டர் என் வாழ்க்கையை நான் செலக்ட் பண்ணல பாஸ்டர், கர்த்தரிடத்துல கேட்டேன், கர்த்தரிடத்துல அடையாளத்தை கேட்டேன், கர்த்தரிடத்துல அற்புதத்தை கேட்டேன், ஆனா இன்னைக்கு என் வேலை அப்படி இல்லை, என் வாழ்க்கை அப்படி இல்லை, எனக்கு பயமா இருக்குது. நான் நம்புறேன் கர்த்தர் உங்களுடைய கையிலே அதை செலக்ட் பண்ணி கொடுத்திருப்பாரே ஆனால் ஆரம்பத்தை பார்த்து நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் கர்த்தருடைய செலக்ஷன் முடிவிலே சம்பூரணமா இருக்கும். நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி அற்பமான ஆரம்பத்தில் நாளை யார் அசட்டை பண்ண முடியும்? கர்த்தருடைய கண்கள் ஓ செருபாபேலுடைய கையில் இருக்கிற தூக்கு நூலை ஆசையாய் பார்க்கிறது.